வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வருகின்ற மே இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று வண்டலூர் அண்ணா உயிரியல் பூங்கா திறந்திருக்கும் என்று பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் பதினைந்து புள்ளி ஆறு பில்லியன் டாலருக்கு, அதாவது ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான ஸ்மார்ட் போன்களை ஏற்றுமதி செய்து இந்தியா சாதனை படைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் இன்று பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்று முடிந்த நிலையில் ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக பள்ளிகளில் மாற்றுத்திறன் மாணவர்களை பயிற்றுவிக்க தொகுப்பூதிய முறையில் சிறப்பு ஆசிரியர்கள் தசை பயிற்சியாளர்களுக்கான மதிப்பூதியம் பதினான்காயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரமாக உயர்த்தி வழங்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ முதன்மை தேர்விற்கான புதிய பாடத்திட்டத்தை தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி அதன் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் சுயநிதி கல்லூரிகளில் மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கைக்கு வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு மீண்டும் வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பள்ளிகள் திறக்க தேவையான ஏற்பாடுகளை செய்யவும் அதிகாரிகளுக்கு பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையை ஏற்று நான்கு நாட்கள் கண்காட்சி நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது வருகின்ற முப்பதாம் தேதி வரை கண்காட்சி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்ற நிலையில் இந்திய கிரிக்கெட் வீரர் தோனி அவர்கள் ராஞ்சியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். மூன்று மாதங்களுக்கு பின்னர் தஞ்சை ரயில் நிலையத்தில் வழக்கமான இடத்தில் டிக்கெட் வழங்கும் மையங்கள் திறக்கப்பட்டு செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மருத்துவ கடைநிலை ஊழியர்களுக்கு மூன்று ஷிப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அது குறித்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசாணை பிறப்பித்துள்ளது. ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டியானது இன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. நேற்று நடைபெற்று முடிந்த ஆறாம் கட்ட வாக்குப்பதிவில் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் மற்றும் காங்கிரஸ் மூத்த தலைவர்களான சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் வாக்களித்தனர். தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பின்னர் ஜூன் மாதம் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வழங்க நான்கு கோடி பாடப்புத்தகங்கள் தயார் நிலையில் உள்ளதாக கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருக்குறளை பெரிதும் போற்றுபவர் என்றும் திருக்குறளை உலக பொது நூலாக மாற்றும் செயலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிச்சயம் செய்வார் என்று ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு வருகின்ற ஜூன் ஆறாம் தேதியன்று பள்ளிகள் திறக்கப்படுவதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இணையவழி மாணவர் சேர்க்கையை குறித்து மாணவர்கள் தெரிந்து கொள்வதற்கு உதவி மையம் தொடங்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் வருகின்ற முப்பதாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் முடிவு வெளியான பிறகு ஜூன் மாதத்தில் புதிதாக இரண்டு லட்சம் ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான கலந்தாய்விற்கு இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் விண்ணப்பம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் ஐம்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.